ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: உம்முடைய நாமத்திற்கு நான் கட்டின இந்த ஆலயத்திற்கு நேராக உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால். 2 நாளாகமம் 6:38. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீது மகாராஜா ஒரு ஆலயத்தை கட்டும்படியாக விரும்புகிறார். ஆனால் தேவன் அதை நீ அல்ல, உன்னுடைய குமாரன் கட்டுவான் என்று சொல்லுகிறார். அதே விதமாக தாவீதினுடைய குமாரனாகிய சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டி அதை பிரதிஷ்டை செய்து அப்பொழுது அவர் ஜெபிக்கிற ஜெபங்களை நாம் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும், தியானிக்க முடியும். அவர் அநேக ஜெபங்களை அவர் செய்கிறார். அவர் செய்யுங்கிற ஒரு காரியம் என்னன்னா, அவர்களில் சிறைப்பட்டு போன தேசத்திலே தங்கள் தங்கள் பாவங்களை அவர்கள் உணர்ந்து மனம் திரும்பி, தாங்கள் பாவம் செய்தோம், அக்கிரமம் பண்ணினோம், துன்மார்க்கமாய் நடந்தோம் என்று தங்கள் சிறையிருக்கிற அந்த தேசத்தில் நினைத்து நம்முடைய தேவனுக்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்தி நம்ம ஜெபிப்போம் என்று அவர்கள் இந்த ஆலயத்திற்கு நேராக உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியாக கட்டின இந்த ஆலயத்துக்கு நேராக தங்களுடைய முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு திரும்பி இந்த ஆலயத்துக்கு நேராக அவர்கள் தங்கள் கைகளை ஏறெடுத்து ஜெபிப்பார்களானால், தேவரீர் அவருடைய ஜெபத்திற்கு நீங்கள் பதில் கொடுங்கள் என்று சாலமோன் இந்த ஜெபத்தை செய்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சாலமோனுக்கும் தானியேலுக்கும் அநேக ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்குது. தானியேல், இஸ்ரவேல் மக்கள் இவங்க எல்லாம் சிறைப்பட்டு போய் பாபிலோன் தேசத்தில் இருக்காங்க. அப்போ தானியேல் பாருங்க, இந்த வசனத்தை நினைவு கூர்ந்து, இந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து அவர் எருசலேமில் இருக்கின்ற அவர் அந்த பாபிலோனிலிருந்து அவர் தங்கியிருக்கிற அந்த அறையினுடைய கதவுகளை திறந்து எருசலேமினுடைய பலகணி, அதை எருசலேமை பார்த்து அவர் 3 முறை தினமும் ஜெபித்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, விசுவாசத்தோடு தன்னுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைகளையும் வாக்குகளையும் அவர்கள் நினைவு கூர்ந்து அவர் அந்த ஜன்னலை திறந்து அதற்கு நேராக இங்கே சிறைப்பட்ட தேசத்திலிருந்து தன்னுடைய தேவனுடைய ஆலயம் இருக்கிற அந்த தேசத்துக்கு நேராக அவர் என்ன பண்ணுறாரு, ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த விசுவாசமான ஜெபம் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மாற்றியது. நீங்களும் நானும் அப்படியாக ஆண்டவருடைய நாமத்தை நோக்கி பார்த்து ஆண்டவருடைய ஆலயத்தில் நம்ம போய் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவருடைய நாமத்திற்கு நேராய் நம்ம நின்று வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பதில் தருகிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தானியேல் எப்படியாக தன்னுடைய முன்னோர்கள் ஜெபித்த ஆண்டவரே ஜெபத்தையும் வாக்கு தத்தங்களையும் நினைவு கூர்ந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரோ அப்படியாக நாங்களும் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.